போட்டுறேன் போட்டுறேன்.
சரி,
இப்போ அர்ஜென்ட்டுன்றதுனால போட்டு விட்ருக்கேன். அது முடி முடி என்றைக்கே வந்துடும்.
அநீதிக்கு எதிரான மக்கள் கூட்டமைப்பின் சார்பாக மிகுந்த உணர்ச்சியோடு நடைபெற்று கொண்டிருக்கிற கவின் ஆணவ படுகொலைக்கான கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர் அன்புக்குரிய தோழர் விடுதலையாளன் முரளி அவர்களே, கண்டன உரையாற்ற வருகை தந்திருக்கக்கூடிய எங்கள் அன்புக்குரிய தோழர் சிபிஎம் எம்எல் விடுதலையினுடைய மாவட்ட செயலாளர் ஐயா குணசேகரன் அவர்களே, தோழர் முசாவுதீன் அவர்களே, தோழர் டி குணசேகரன் அவர்களே, ஸ்டாலின் அவர்களே, பெரியார் செல்வம் அவர்களே, திலீபன் அவர்களே, செந்தில் அவர்களே மற்றும் பல்வேறு நிலைகளிலே இருந்து இந்த நிகழ்ச்சியினை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற உங்கள் அத்துணை பேருக்கும் திராவிடர் கழகத்தின் சார்பாக நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்றைக்கு இதே கவின் படுகொலைக்காக இதே இடத்திலேயே ஒரு ஆர்ப்பாட்டம் மக்கள் ஆதரவு அமைப்பின் மூலமாக ஆர்ப்பாட்டம். இன்றைக்கு அணிக்கு அநீதிக்கு எதிரான மக்கள் கூட்டமைப்பின் சார்பாக ஆர்ப்பாட்டம். ஒரு அநீதியை கண்டிக்கிறதற்கு பல்வேறு முனைகளிலிருந்து மக்கள் எழுச்சியுடன் கண்டனத்தை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், அது மக்கள் மத்தியிலே அதனுடைய உண்மையான நிலைமைகளை எடுத்துச் சொல்லி பரப்புரை செய்து ஒரு நியாயத்தை உணரச் செய்து மக்களை ஒரு நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக இது தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. தோழர்களே, சிறப்பு சட்டங்கள் இயற்றச் சொல்லி தோழமை கட்சியாக இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகள் சொல்லியும், அதுபோல் திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் ஆசிரியர் அவர்கள் அந்த சிறப்பு சட்டம் தேவைதான், அது உடனடியாக இயற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது நிச்சயம் அந்த சட்டம் இயற்றப்படும். தோழர்களே, சாதி என்பது என்ன, அதை முதல்ல நம்ம ஒரு வரையறை பண்ணணும். சாதிங்கிறது ஏது? சமூகத்தில் ஒரு சாரார் தனக்காக அங்கீகரிக்கப்பட்ட சில விதிமுறைகள் இருக்கிறதாக கற்பனையாக நினைத்து கொண்டு கட்டமைத்துக் கொண்டு அந்த கட்டமைப்பிலே இருந்து கொண்டு செயல்படுகிறது தான் சாதி. ஆக அந்த சாதி எப்படி வந்தது, யாரால் வந்தது? பண்டை தமிழகத்தில் சாதி உண்டா? தமிழர்களுக்கு சாதி உண்டா?
சிந்து சமவெளி நாகரிகத்தை, சிந்து சமவெளியே ஒரு நேரத்திலே ஆட்சி செய்து கொண்டிருந்த, குடியேற்றம் செய்து கொண்டிருந்த நமது தமிழ் மக்களுக்கு சாதி உண்டா? இந்த சாதி யாரால் கொண்டு வரப்பட்டது? எதற்காக கொண்டு வரப்பட்டது? அதில் மேல் சாதி கீழ் சாதி என்கிற பிரிவினை யாரால் பகுதிப்படுத்தப்பட்டது? இப்படி தேடி தேடி சாதியை நோக்கி நீங்கள் போனீர்கள் என்றால் தோழர்களே, அது கடைசியாக போய் நிற்கக்கூடிய இடம் எது தெரியுமா? ஆரிய ஆதிக்கத்தினுடைய அந்த சூழ்ச்சியின் பின்னால் தான் போய் நிற்கிறது. மனுநீதி, சனாதன தர்மம், சாதியால் பிரித்து உயர்வு தாழ்வு கற்பித்து அடிமையாக்கி வாழ்வதற்கு பேர் வச்சிருக்கான் பாருங்க, சனாதன தர்மம், மனு நீதி. அநீதிக்கும் தர்மம் அல்லாத அநீதி செய்வதற்கு தர்மம் என்று பெயர். அந்த வகையிலே இந்த சாதியை கட்டமைத்து மக்களை அதனுடைய உள்ளே அதனுள் அதை அடக்கி மீற முடியாத அளவிற்கு ஒரு உருவாக்கம் செய்த அந்த ஆரிய பார்ப்பன கூட்டம், அதனுடைய விளைவுகளை, அதை ஏற்றுக்கொண்ட விளைவுகளை நாம் இன்று சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் தோழர்களே. எவ்வளவோ செய்திகள் தோழர்களே. ஜாதியை கட்டமைத்தவன் முன்னதாக தமிழர்களிடையே இருந்த இயற்கை வழிபாடும் இறந்தவர்களுடைய கல்நட்டு வழிபாடையும் பயன்படுத்தி எதையெல்லாம் மறக்க செய்து புது புது வேத புராண இதிகாசங்களை கொண்டு வந்து அவன் மண்டையிலே திணித்து, இதுதான் கடவுள், வேதங்கள் இப்படிதான் சொல்லப்பட்டிருக்கிறது, வேதங்கள் கடவுளால் எங்களுக்கு அறிவப்பட்டிருக்கிறது என்று சொல்லி வேதங்களை உதாரணமாக சொல்லுகிறார். தெய்வாதீனம் ஜெகத் சர்வம், மந்திராதீனம் துதைவதம், தன்மந்திரம் பிராமணாதீனம், தஸ்மத் பிராமண பிரபுஜெய. அவன் சொன்ன வேதம். அந்த வேதத்தில் என்ன சொன்னா, இந்த உலகம் கடவுளுக்கு கட்டுப்பட்டது, கடவுள் மந்திரங்களுக்கு கட்டுப்பட்டது, மந்திரம் பார்ப்பனர்களுக்கு கட்டுப்பட்டது, பார்ப்பனர்களே நமது தெய்வம். இதை தான் சொல்றார். ஆக இப்படி சொல்லி உயர்வு தாழ்வை கற்பித்து ஒரு மோசமான சமுதாய அமைப்பினை ஏற்படுத்தி தனக்கு எந்த குறையும் வரக்கூடாது என்பதற்காக அந்த உயர்வு தாழ்விலே கூட அண்ணல் அம்பேத்கர் சொல்வார்களே, அதே போல் கிரேடட் இன் இன்இக்வாலிட்டி அப்படிங்கிற அந்த சம் படிக்கட்டு சமத்துவமின்மையை உருவாக்கி உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி என்று இரண்டே ஜாதி மட்டும் இந்த நாட்டிலே இருந்திருந்தால் என்றைக்கே புரட்சி ஏற்பட்டிருக்கும்.
படிக்கட்டு முறை ரொம்ப புத்திசாலித்தனமா பண்ண அவன், அவனுக்கு மேல அவன், அவனுக்கு மேல அவன், இப்படி படிக்கட்டு முறையில் சாதியை கட்டமைத்து சிந்திக்க விடாமல் இவன் நினைச்சிட்டு இருப்பான், தனக்கு மேல ஒருத்தன் இருந்து நம்மளுடைய செல்வத்தை, நம்மளுடைய கல்வி வேலை வாய்ப்புகளை அத்தனையும் அபகரிச்சு கொண்டிருக்கிறாங்கிற அந்த உணர்வே இல்லாமல் தனக்கு கீழே ஒரு ஜாதி இருக்கின்ற ஒரு போலி பெருமை பேசிக் கொண்டு திரிகிற முட்டாள் கும்பல். இப்படி எவ்வளவு அந்த இதற்கெல்லாம் அவன் சொல்லக்கூட காரியம் என்னவென்று சொன்னால், வரையறை செய்கிறான். என்ன இப்படி ஸ்டெப்பு வச்சிருக்காங்கன்னா அது வேதத்திலேயே இருக்குங்கிறார். அப்ப வேதத்துல எங்க இருக்குன்னு சொன்னா அவன் கொண்டாந்து காமிக்கிறான். மனுநீதி அறுபத்தி ரெண்டாவது பிரிவு பத்தாவது சுலோகத்துல பிராமணனுடைய தலையில் பிற முகத்தில் பிறந்தவன் பிராமணன், பிரம்மனுடைய முகத்தில் பிறந்தவன் பிராமணன், மார்பில் பிறந்தவன் சத்திரியன், வயிற்றில் பிறந்தவன் வைசியன், காலில் பிறந்தவன் சூத்திரன் என்று வரையறை செய்கிறார். ஆக இப்படி இது இல்லாம மிக மிக கேவலமாக பெண்களையும் தாழ்த்தப்பட்ட மக்களையும் அந்த லிஸ்டிலே வரமாட்டாங்க அப்படி என்று ஒதுக்கி வைத்தார். மிக ஒரு மோசமான நிலையை நம்ப வைச்சான் பாருங்க. இவ்வளவு ஒரு பொய்ய சொல்லி ஒருத்தவனாச்சும் யோசனை பண்ணானா தலையில பிறக்க முடியும், மார்புல பிறக்க முடியும், வயிற்றுல பிறக்க முடியும், காலில் பிறக்க முடியும் என்று எவனாவது ஒருவன் யோசனை செய்திருக்கிறானா? இன்றைய விலையில் அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு ஒரு அடிமை வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு கேவலமான நிலைமை. தந்தை பெரியாரிடம் சென்று கேட்டார்கள். ஜாதியை ஒழிப்பதற்கென்றே தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணித்தவர் தந்தை பெரியார் அவர்கள். அவரிடம் சென்று கேட்டார்கள், என்ன ஏன் இதை போல ஒழிக்க முடியலீங்களே, வேதத்துல எழுதியிருக்குன்னு சொல்றானே, முகத்துல பிறந்தவன் இவெல்லாம் பிறந்தவன் சொல்லியிருக்காங்களே, அப்ப இந்த நாலு வர்ணத்தாரும் அப்படி பிறந்த பொழுது ஆதி திராவிடர் என்று சொல்லப்படுகிற அந்த தாழ்த்தப்பட்ட மக்களும் பெண்களும் எதுலையா பிறந்தாங்கன்னு பெரியாரை கேட்கும்போது தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார், அவர்கள் தான் உண்மையான மனிதருக்கு எங்க பிறக்கணுமோ அங்க பிறந்தவன்டா அப்படின்னு சொன்னார். ஆக அப்படிப்பட்ட ஒரு கொடுமையான நிலை, ஒரு கொடுமையை எதிர்த்து போராடுகிற பொழுது, ஒரு உதாரணம் காட்டி பேசுகிற பொழுது, நடக்கிற உண்மைகளை பேச வேண்டும். இன்றைக்கு இன்றைய காலையில் செய்திகளில் நான் பார்த்தேன், கிட்டத்தட்ட ஆறு லட்சம் பேருக்கு கல்வி வேலைவாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லிட்டு முதலமைச்சர் சொல்றார். நம்ம தோழர் ஒருத்தர் அது இல்லைங்கிறார். இப்ப இதுல ரெண்டுல ஏதோ ஒண்ணுதான் உண்மையா இருக்க முடியும். யோசனை செஞ்சு பாருங்க. ஆக தோழர்களே, திராவிடர் கழகத்தின் சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் ஜாதி மறுப்பு திருமணம், சுயமரியாதை திருமணம் பெரியார் திடலே நடந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் திருமணங்களுக்கு மேல் நடக்கிறது. நாற்பது திருமணங்களுக்கு மேல் பார்ப்பனர்கள் வந்து திருமணம் பண்ணிக்கிறாங்க. ஆக இப்படிப்பட்ட முன்னேற்றங்களை நோக்கி நாம் நகர வேண்டும். ராஜஸ்தான்லயோ மத்திய பிரதேசத்திலேயோ சட்டம் இயற்றி இருக்கிறார். நடைமுறை என்ன? அண்மை காலத்திலே கிட்டத்தட்ட எண்ணற்ற ஆயிரக்கணக்கான பெண்கள் எங்க போனாங்கன்னே தெரியல. சட்டத்தை வச்சுட்டு என்ன செய்வீங்க? சட்டம் இருக்கணும், அதை சரியா செயல்படுத்தணும், அதை பார்க்கணும். அதுபோல் எந்த ஒரு அரசாங்கமாக இருந்தாலும் சரி, தவறு செய்கிற போது கண்டிப்பதற்கும் நல்லது செய்த ஒரு வாழ்த்து வரவேற்பதற்கும் குணம்தான் திராவிடர் கழகம். அதை நாங்கள் செம்மையாக செய்து கொண்டிருப்போம். எங்களுக்கு கட்சிக்காரர்கள் இல்லை, நாங்கள் கொள்கைக்காரர்கள். எத்தனையோ முறை காங்கிரசுக்கு சேர்ந்து உழைத்திருக்கிறோம், பிரிந்திருக்கிறோம். திமுகவுடன் இணைந்து இணைந்து பணியாற்றியிருக்கிறோம், எதிர்த்திருக்கிறோம். அண்ணா திமுகவுடன் இணைந்து பணியாற்றியிருக்கிறோம், எதிர்த்திருக்கிறோம். ஒவ்வொரு நிலையும் கொள்கைதான். இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இல்லானும் கெடும் என்று சொல்லுவார் வள்ளுவர். குற்றங்களை இடித்து சொல்லக்கூடிய எதிர்கட்சிகள், பொதுமக்கள் யாராக இருந்தாலும் ஆட்சியை நோக்கி குற்றம் சொல்லுகிற பொழுது அது சரியான குற்றமாக இருக்க வேண்டும். மக்களுடைய மனதிலே போய் சென்று பதிய வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு ஆரோக்கியமான அரசியலை செய்ய வேண்டும். யார் இருந்தாலும் சரி, குற்றம்னா குற்றம்தான். துப்புரவு பணியாளர்கள் கஷ்டப்படுறாங்கன்னா எந்த ஆட்சியா இருந்தாங்க தொழிலாளர் பக்கம் தான் நாம நிற்போம். கல்வி, வேலை வாய்ப்பு இல்லை எத்தனையோ சாதனைகளை இன்னைக்கு தமிழ்நாடு முதலிடம் என்று சொல்லுகிறது யாரு? எந்த ஆட்சியை ஒழித்து விட வேண்டும் நினைக்கிற ஒன்றிய அரசு சொல்லுகிறது. அப்ப அவன் சொல்றது பொய்யா? இல்ல இங்க நடக்கிறது பொய்யா? இந்த சிந்தனை எல்லாம் இருக்குமா இல்லையா? ஆக தோழர்களே, ஒரு கூட்டமைப்பு என்கிற பொழுது ஒன்று சேர்ந்து நாம் நிற்கக்கூடிய அந்த அநீதியை எதிரான கூட்டமைப்பு, அது எங்கே நடந்தாலும் சரி, ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் தைரியமாக கண்டிக்கக்கூடிய அந்த தன்மையில் நாங்களும் இருப்போம். இப்பவும் சொல்கிறோம், கொள்கைவாதியாகத்தான் வாழ்வோம்.
அப்படியே ஒவ்வொருவரும் பின்பற்ற வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. உங்களுக்கு நீங்களே நீதிபதிகளாக இருந்து முடிவுகளை செய்யுங்கள். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.